கானல் கரு கடல் மீன் உயரங்கிருத்தே கட்டியல் போல் கருவான போல சோதி நில அடிக்கி அதளிப்பு போல அவிச்ச இட்லிகன் வருக்கி கருவாற்ற குழம்புருக்கு என் பொண்ணுமக்க i'm gonna it சாய் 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 அடடார கொழும்பு விட்டு கையில எடுத்துக்கிட்டு கட்டும்மா ஏறிக்கிட்டு கடலே போங்க சிஞ்ச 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 சி ஏ கொழுசு கட போறது ஏ கொழுசு ஒன்னாங்க கொழுசு ரெண்டாங்க கொழுசு மூணாங்க பாங்கி வச்சே சிஞ்ச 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 சி